உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
ஓடையில் நின்று அப்படின்னு பி. கேசவதேவ் அவர் எழுதிய நாவல் தான் அது. ஓடையில் நின்று புகழ்பெற்ற அந்த புதினத்தை படமாக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது சத்யனை கதாநாயகனாக வச்சு அந்த திரைப்படத்தை எடுத்தார்கள். எடுத்து கேரளத்தில் மிகப்பெரிய வெற்றியை அந்த திரைப்படம் பெற்றது. அந்த மலையாள திரைப்பட நிறுவனத்திலிருந்து அந்த உரிமையை வாங்கி தமிழில் வந்து அந்த படத்தை உருவாக்கினார்கள். அதுதான் பாபு. 1971ஆம் ஆண்டு திரைக்கு வந்து 100 நாட்கள் ஓடி சாதனை புரிந்த திரைப்படம் பாபு.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
கில்லி மீண்டும் 20 ஆண்டுகளுக்கு பிறகு ரீ ரிலீஸ் அப்படின்றது இல்லையா, அந்த ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு மக்களுடைய வரவேற்பை பெற்று மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை பட உலகில் உண்டாக்கி இருக்கிறது. ஆனால் அந்த படத்தை இயக்கிய தரணி கடந்த 14 வருடங்களாக எந்த படத்தையும் இயக்கவில்லை. ஏன்?
வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.